Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ஏசாயா 59:19. அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும், சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். நமக்கு ஜெயம் கொடுக்கிற நம்முடைய பரலோக பிதாவுக்கு, நம்முடைய தேவாதி தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தில் அவருடைய நாமத்தினுடைய மகிமையை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஒரு எல்லையிலிருந்து மறு எல்லை வரைக்கும் அப்படின்னு சொன்னார். இந்த உலகம் முழுமைக்கும் அவருடைய மகிமைக்கும் அதிகாரத்துக்கும் அது கட்டளைக்கும் அது பயந்திருக்கிறது என்று சொல்லி, பயப்படுவார்கள் என்று சொல்லி இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்விலே அந்த உயர்ந்த தேவன் நம்முடைய தேவனுமாய் நம்மை விடுவிக்கிறவருமாய் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராய் இருக்கிற பொழுது இந்த உலக பயணத்திலே பிசாசு அவனை இந்த வசனத்திலே வெள்ளம் போல என்று சொல்லப்பட்டிருக்கிறதை கவனிக்க வேண்டும். வெள்ளம் எப்போ உருவாகும் நமக்கு தெரியாது. எந்த இடத்துல மழை பெய்தாலும் இந்த இடத்துல வெள்ளம் உருவாகும் என்று ஒருவராலும் கணிக்க முடியாது. அதை போல் இருக்கிறதை போலவே சத்துரு கூட ஒருவருடைய வாழ்விலே சடுதியாய் அவன் ஏராளமான நெருக்கங்களை, கஷ்டங்களை, குறைவுகளை, மன போராட்டங்களை அவன் எழுப்பி விடுவான். சடுதியாய் உருவாகும் என்று இந்த வார்த்தையை சொல்லுகிறோம். ஆனால் அப்படி அவன் வெள்ளம் போல வருகிற பொழுது நாம் இங்கே வாசிக்கிறோம், கர்த்தருடைய ஆவியானவர் வந்து அவனுக்கு விரோதமாய் அங்கே ஜெயத்துக்கான யுத்தத்துக்கான காரியங்களை அவர் வந்து தம்முடைய மகிமையையும் வல்லமையையும் பராக்கிரமத்தையும் அவர் அந்த சத்துருவின் வல்லமைக்கு விரோதமாய் அங்கே எழும்பி நிற்பார் என்று சொல்லி, பண்டை காலத்திலெல்லாம் ஆதி காலத்திலெல்லாம் அப்படிதான் இந்த ரேலி நடத்துவதற்கு, இந்த ஊர்வலம் நடத்துவதற்கு, காரியங்களை அறிவிப்பதற்கு இந்த கொடிங்களை காட்டுவாங்க, அசைப்பார்கள். அது எங்க சொல்றாரு பரிசுத்த ஆவியானவர் சத்துருவின் எல்லா ஆட்டத்துக்கும் அவனுடைய கிரிகைகளுக்கு விரோதமாய் தம்முடைய யுத்தத்தை அவர் அறிவிப்பார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க திடீர்னு சத்துரு உங்களை நெருக்குகிறதை போல இருக்கிறதா, கவலைப்படாதீங்க. ஏதோ கஷ்டம் என்னை வாட்டி வதைக்குது, எனக்கு திடீர்னு புரியல, என்னவோ நடந்து கொண்டிருக்குது என்று சொல்லுகிறீர்களா? வேத வசனத்தில் நான் வாசிக்கிறோம், வெளிப்படுத்துதலே, ஆட்டுக்குட்டியானுடைய உடனே யுத்தம் பண்ணுவார்கள். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார்.
அவர் இப்பவும் ஜெயிப்பாரு, வரும் காலங்களிலும் அவர் ஜெயித்து கொண்டே இருப்பார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யுத்தம் உங்களுடையதல்ல. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அது மன போராட்டமாக இருக்கட்டும், சரீர போராட்டங்களாக இருக்கட்டும், இல்லை உலக போராட்டமாக இருக்கட்டும், உங்களுடைய தேவை காரியங்களாக இருக்கட்டும், கர்த்தர் உடைய ஆவியானவர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார். God will raise up his banner. God will put a fight for you. உங்களுக்காய் கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். நீங்க தனிமையா இல்லை. கர்த்தருடைய சேனை, கர்த்தருடைய மகிமை, அவருடைய பராக்கிரமம் வெளிப்படும். நம்ம சகரியா 4:6 வாசிக்கிற பொழுது, அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளையே, நீங்க செய்து கொண்டிருக்கிற போராட்டங்கள், காரியங்கள் மத்தியிலே தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், மனுஷர்களால தீர்க்க முடியாது என்று நம்ம சொல்லுகிற அவைகளையும் தேவன் தீர்த்து அந்த பிரச்சனைகளை இல்லாதபடி செய்வார். ஜனங்களை மாத்தணுமா மாற்றுவார், சூழ்நிலையை மாத்தணுமா மாற்றுவார். கர்த்தனால கூடாதது ஒன்றுமில்லை, தேவனால எல்லாம் கூடும். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? தகப்பனே, திடீரென்று ஆண்டவரே எதிர்பாராத விதமாய் நெருக்கங்கள், கஷ்டங்கள், குடும்பத்திலே போராட்டங்கள், பிரச்சனைகள் வழியாய் கடந்து போகிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சத்துரு சடுதியாய் வருகிற பொழுது நீர் அவனுக்கு விரோதமாய் ஆண்டவரே நீர் கொடியை ஏற்றுகிறபடினாலே ஸ்தோத்திரம், யுத்தம் செய்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா விதமான பிசாசின் போராட்டங்கள் அக்கினி வல்லமையினாலே பரிசுத்த ஆவியானுடைய மகிமையினாலே சுட்டரிக்கப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகள் விடுதலையை கொண்டாடுவார்களாக, விடுதலையின் தேவனை ஸ்தோத்தரிப்பார்களாக. உம்முடைய நாமத்தை உடைய வாழ்க்கையில உயர்த்தும். பரிசுத்த ஆவியானுடைய கரங்களிலே உம்முடைய பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தின் மகிமைக்காய் நன்றி, கோடி கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.